ஐயா வணக்கம் ஐயா.
அதுக்கு எங்கே காசு பேருக்கு லட்சக்கணக்காக கொடுக்குறாரு, கோடிக்கணக்காக. உங்களுக்கு என்னது கதை பெட்டி இவங்கட இதுல இந்த அடுத்து கொடுக்குறேன். இந்த பிஸ்னஸ் தான். இந்த அந்த நாயல் யாரோ கேட்டதுல எங்கே காசு காசுண்டு 7500 கார் இது இருக்கிறான், எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறான் அங்கே இருந்து, சுவிஸில் இருந்து. இவங்கட கோமா ஒன்றும் பார்க்குற இல்லை, வேறு ஒருத்தன் இப்படி சொன்ன கேட்டு தான் நான் இவங்கட இதெல்லாம் பார்க்குறேன். நான் அங்கால வருது, இதுக்கால வருது.
அதே தான் கேமரா சிஸ்டம் வந்து இதுக்கெல்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. 24 மணி நேரம் கண்காணிச்சு கொண்டே இருப்பீங்க.
நான் இந்த பாட்டை பார்க்குறேன், நல்லா செய்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு என் வயிற்றுக்கு
120 கேமராக்கள் இருக்கு. நம்ம ஃபுட் சிட்டினா மெயின் ஸ்டோர் வந்து இதுதான். இது பேக்கிங் ஏரியா ஐயா. இது பாருங்க, இது வந்து பேக்கிங் ஏரியா. 24 மணி நேரம்.
ஆனால் அவைய சேர்த்து வைக்கிற சொத்து நான் மனம் நொந்தரண்டா அவைகளுக்கு.
பாருங்க, எல்லா பொருளுமே இருக்கு இங்கே. இங்கே வார நீங்கள் எல்லா பொருளையும் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் வந்து இங்கே டிசிட்டிக்குள்ள ஒரே ஒரு சிறப்பு. இங்கே பாருங்க,
அது ஒரு கேள்வியும் கேட்கணும். உங்களுக்கு 7 மண்டை செய்யுங்க, இல்லாட்டி சும்மா விடுங்க.
மிக பிரம்மாண்டமான ஒரு ஃபுட் சிட்டின்னு தான் சொல்லணும்.
ஒரு குடும்பத்தோட காய்ச்சி பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அது நான் வருது எனக்கு கோபம், சரியான கோபத்தில் இருக்கிறேன். நான் என்ன செய்யற கதைக்கிறேன்.
ஐயா வணக்கம் ஐயா. இப்போ நாங்கள் நீங்கள் சில பல பேர் கேட்டிருந்த நீங்கள் ஐயா என்ன தொழில் பண்ணுறார் தொழில் பண்ணுறார் அப்படின்னு சொல்லி, நான் உங்களுக்கு ஐயா என்ன தொழில் பண்ணுறாருன்றதை இதில் சில சிறு காணொலி ஒன்று தாரணம். சரியா? இங்கே பாருங்க, இதான் ஐயா அந்த வந்து ஃபுட் சிட்டி, டி சிட்டி நாவலர் வீதியில் இருக்குது இந்த ஃபுட் சிட்டி. இது வந்து தான் ஐயா அவனுடைய ஃபுட் சிட்டிகள். இதில் எல்லாமே என்ன ஐயா, என்ன ஆஃபரா? இது பாருங்க, இதெல்லாம் ஒரு நெக்ஸ்ட் அமௌண்ட் எடுத்தால் ஒரு மேகி ஃப்ரீ. ஐயா அந்த கடையில் பாருங்க எப்படி ஒரு க்ரௌடுன்றதை பார்க்க முடியும் பாருங்க. இது வந்து நல்லூர் நாவலர் வீதியில தான் இந்த ஃபுட் சிட்டி அமைஞ்சிருக்கு. ஆனால் பார்த்தா தெரியும் பாருங்க, இங்கே பாருங்க, 980 ரூபா நெக்ஸ்ட் மால். இப்போ பாருங்க, இதுதான் ஐயாண்ட ஃபுட் சிட்டி. சரியா? இந்த ஃபுட் சிட்டி தான் வந்து ஐயானுடைய மெயின் ஒரு வர்த்தக நாமம்னே சொல்லலாம் ஐயா. இங்கே பாருங்க, ஐயா நிற்கிறார். ஐயாண்ட பழங்கால கார்கள் தொகுப்பு வந்து வச்சுக்கார். அதைத்தான் நாங்கள் நம்மளுக்கு பார்க்க போகிறோம். வாங்க.
எப்போ பார்த்தாலுமே பிஸியாக தான் இருக்கும் ஐயாவுடைய ஃபுட் சிட்டி. பாருங்க, வெளிநாட்டு சாக்லேட்டுகள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்தால் எல்லா பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்கள், யோக்கட்டுங்க ஒரு எல்லா பொருள்களையும் பெற்றுக்கொள்ளலாம். பார்த்தீங்களா, மாஜரன் ஐட்டங்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ ஐயா அவரை பிஸியாக நிற்கிறார் பாருங்க, பார்ப்போம். சரியா, இப்படி பாருங்க பாருங்க, எல்லா பொருளுமே இருக்கு இங்கே. இங்கே வார நீங்கள் எல்லா பொருளையும் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் வந்து இங்கே டிசிட்டிக்குள்ள ஒரே ஒரு சிறப்பு. இங்கே பாருங்க, புளி. பார்ப்போம். பார்த்தீங்களா, இந்தியாவில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஃபுட் சிட்டின்னு தான் சொல்லணும். ஐயா இங்கே நிற்கிறார். இங்கெல்லாம் நீங்கள் வந்து உண்மையில் வந்து ஆஃபர் ப்ரைஸில் பெற்றுக்கொள்ளலாம். வெளியில் நீங்கள் வேண்ட ஒரு கடையில் வேண்ட பொருள் விலைக்கும் இங்கே வேண்ட விலைக்கும் வந்து பயங்கர வித்தியாசம் இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து மலிவாக வேண்டலாம். அதைத்தான் நான் சொல்றேன். இங்கே எவ்வளோ அளவுக்கு அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஐயா என்ன தொழில் பண்றாரு ஐயா, நிறைய கேள்விகளும் இருக்கு ஐயாட்ட. நான் அந்த கேள்விகளும் எல்லாமே கேட்க போறேன். ஐயாட்ட ஸ்பெஷலாக வந்து நான் ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு ஸ்பெஷலாக வந்து அனுமதி எடுத்து தான் கடைக்குள்ள வந்திருக்கிறேன். முழுமையா பாருங்க இந்த காணொலி. Jaffna RAJITH YouTube channel வந்து லைக் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காங்க. முக்கியமாக அடுத்தடுத்த உதவி திட்டங்கள் நிறைய வழங்குறதுக்கு இருக்கிறார் ஐயா. அதை பற்றிய காணொலியிலும் தொடர்ந்து வரும். நீங்கள் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஐயா போய்கொண்டிருக்கிறார்.
பார்த்தேன் பஞ்சு நீங்க மாணி பார்த்துட்டு வேற என்ன?
பாருங்க, ஃபுட் சிட்டியில் சீனியல், கடலை, பருப்பு எல்லாம் வந்து இப்படி நீட்டாக போட்டு வச்சிருக்குன்னு பாருங்க. ஒரு லெவலில் இருக்கு. இது பார்த்தீங்களா, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், சோயா மீட் பார்த்தீங்களா. இங்கே எல்லா பொருளுமே இருக்குது. நீங்கள் ஒரு எந்த பொருள் வேணுமென்னாலும் நீங்கள் இங்கே வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா ஊதுபத்தி ஐட்டங்கள் வேறு. இது பாருங்க, நெய் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் வந்து பேக் பண்ணியே வச்சுருப்பாங்க. இங்கே குளப்பொடியிலெல்லாம் இருக்கு பாருங்க. சிட்டியில் 120 கேமரா வந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்கு மக்களே. யாரும் எதுவும் செய்ய முடியாது. 120 கேமராக்கள் இருக்குது. கேமரா சிஸ்டம் பாருங்க கொஞ்சம். ஆமாம், இங்கே பாருங்க, 120 முதல் 150 கேமரா இருக்குது. கேமரா சிஸ்டம் வந்து இதுக்கெல்லாம் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கு. 24 மணி நேரம் கண்காணிச்சு கொண்டே இருப்பீங்க.
ஐ பாருங்க, எல்லாம் அப்படி க்ளீன் கேமராக்கள்லாம் பாருங்க. அந்த ஆஃபீஸ் ரூம் எப்படி க்ளீனாக இருக்குது பாருங்க. ஸ்டோர் சரியா? ஃபுட் சிட்டினா மெயின் ஸ்டோர் வந்து இதுதான். இப்போ வந்து முழுமையாக பார்ப்போம் வாங்க இந்த காணொலியை வந்து. இது பேக்கிங் ஏரியாவா ஐயா? பாருங்க, இது வந்து பேக்கிங் ஏரியா. 24 மணி நேரம்.
டான்ஸ் ஒரு படம் இதில் போட போகிறேன் யூடியூப். நானும் டான்ஸாக எடுத்து
சரி, பார்த்தீங்களா? இங்கே வந்து எல்லா பொருள்களும் வந்து பேக் பண்ணுவாங்க பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா வந்து பேக்கிங் ஏரியா பார்த்தோம் பார்த்தீங்களா? என்னென்னு சொல்கிறது, உண்மை புதுவிதமாக பார்க்க ஒரு பிரமிப்பாக இருக்குது. அப்படியே வெளியில் போவோம் வாங்க. இது என்ன ஏரியா ஐயா?
இதுவும் செக் பண்ணுறது.
இந்த அன்லோடிங் சாமான் ஸ்டோர் மாதிரி வார சாமான் எல்லாம் இருக்கு. அந்த கம்பெனி
தரம் பிரிச்சு பிரிச்சு ஒரு இடத்துக்கு ஸ்டோர் போய் பார்ப்போம். உள்ளுக்கு போய் பார்த்துட்டு வரோம் வாங்க. என்ன பாருங்க.
எங்களை வாகனம் தான் எங்களுக்கு ஒரு எல்லாம் எங்களுக்கு ஒரு கடனும் இல்லை.
ஆ சரி,
அதுக்காக கள்ளக்காசு இல்லை, உழைச்ச காசு.
அப்படி தான் கேட்குறாங்க.
டேக்ஸ் பண்ணாங்க, டேக்ஸ் பண்ணாங்க.
என்ன அதான் ஐயாக்கு எங்கால காசு.
எல்லா பக்கம் டேக்ஸ். வெளிநாட்டையும் டேக்ஸ் பே பண்ணதான், இங்கேயும் டேக்ஸ் பே பண்ணுறதான். ஒன்றும் நாங்கள் அதுக்கு குறைய மாட்டோம்.
ம், அது சும்மா வெளிநாட்டுகள்லேருந்து காலை ஆட்டி கொண்டு வந்து கேட்குறாங்க ஐயாக்கு எங்கால காசு.
ஐயா எங்களை இவங்களுக்கு அவங்களுக்கு சொல்லுவேன். இப்போ அவங்களுக்கு என்ன தெரியும்?
அது சரி.
அவங்கள போல் அப்போ அங்கே மனுஷிக்கும் பிள்ளைக்கும் பாட்டி வைப்பாங்க, வீட்டை கொண்டு போய் பெரிய பெரிய பாட்டி வைப்பாங்க.
ம் இல்லை
இதுகள்லாம் இது வேலுண்ட அருமை தெரிஞ்சா இல்லை, பாவங்கள் படுற பாடுகள் தெரியாது அவங்களுக்கு.
ம்
அந்த நோவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது தம்பி.
உண்மை உண்மை.
ஓ
ஏன்னு சொன்னால் நானே அவருடைய டிக்டாக் பார்த்துருக்குறேன். அவர் வந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் தான் பாட்டி வைக்கிறார் அந்த பிள்ளைல பிறந்த நாளுக்கு.
சும்மா
ஆனால் நாங்கள் ஏழைக்கு ஒரு உதவியை செஞ்சுட்டா எங்கால காசுன்னு கேட்குறோம்.
எங்கே அது என்னது காசு அவங்களுக்கு எனக்கு வெறும் தெரியாது, என்ன செய்யறேன்னு பார்க்குறேன்.
ஐயாவுடைய பழங்கால கார்கள் வந்து ஆசை அப்படித்தானே? என்ன ஆசை பாருங்க, இஞ்சி பாருங்க.
எல்லாம் இதெல்லாம் இந்த வயசாக கூட
அப்படி இதுக்கு என்ன பேர் இந்த காருக்கு? சோம்செட்.
இந்த இது கொஸ்டின். இது இலங்கையிலே இந்த மாதிரி கார் மூன்று தான், மூன்று.
ஆ, ஓடுற நிலைமையில இருக்கிறார் எல்லாம்.
எல்லாம் உட்கார்ந்து நிற்கிறது. ஒரு நிலைமை வந்துட்டு.
இதுக்கு என்ன பேர் இதுக்கு?
இது கொஸ்டின்.
கொஸ்டின். எங்கே நாடு என்ன இது?
A30, A35 எல்லாம்.
இது பாருங்க, இல்லை நீ இஞ்சி இதில் ஆமக்காரன் இருக்கு. இது ஆமக்காரன் தான் சொல்கிறேன் என்ன? ஆமக்காரன் இருக்கு. ஐயா பாவிக்கிற கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன? இப்போ பாருங்க, 23 97. இங்கே பாருங்க, என்ன நிறைய கார் வச்சுருக்கீங்க போல இருக்கு. இந்த பாருங்க, இதில் ஒரு கார் நிற்கி. இது என்ன கார் ஐயா? மொரஸ் மைனஸ் மைனரா?
எல்லாம் இங்கிலீஷ் கார். Austin Cambridge.
இதுதானே அந்த காலத்தில் என்ன?
Austin Cambridge.
இங்க பாருங்க.
Morris Oxford.
ஆ.
Nissan Sunny, A30, A40, என்ன இல்லை.
இது என்ன குட்டியா இருக்கு, நல்லா அழகா இருக்கிறாரு வேறு.
A30 நல்ல கார்.
எங்கே தியானண்ணா இது?
London car.
இங்கே இனி அதை வச்சு போட்டு ஒன்றெல்லாம் ஓடும், சரியா?
பாருங்க, லண்டன் பாப்பண்ணா அவ்வளோ இருக்கா? ஆ, எக்ஸ்ட்ரா பில் கூட இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஓடுற நிலைமை தானே என்ன ஐயா?
எல்லாம் ஓடும்.
இது பாருங்க, இந்த A40 பாருங்க இங்கே. வா, இப்பயே இப்படி ஒரு கம்பீரமாக இருக்கின்றேங்க. அந்த காலத்துல நான் உடைகளை இவ்வளோ இப்படி ஒரு வேறு லெவலில் இருந்திருப்பேன். இங்க பாருங்க, அவரோட சீட்டுகளை பாருங்க. இங்கே சீட்டை பார்த்தீங்களா? ஹெலிகாப்டருக்கு எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? வாவ், அதோட வாசமே இன்னும் மாறல, அந்த அதே வாசத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. வாவ், பார்த்தீங்களா? இதெல்லாம் ஐயானுடைய கலெக்ஷன் என்ன இது?
இப்படி இருக்கிறது இப்படி வந்துடும். கொஞ்சம் ஒரு மாதம் வேலையால மெதுவாக ஒன்றா தட்டி குட்டி எல்லாம் கலட்டி முழுக்க செய்கிறோம்.
இவ்வளோ ஆரையை வச்சு இப்போ எல்லாம் பாவிச்சு என்ன செய்ய போறீங்க? ஆசை.
இது சும்மா இதுதான் இந்த பிஸ்னஸ் தான்.
ஆ.
இந்த அந்த நாயல் யாரோ கேட்டதுல எங்கே அது காசுண்டு 7500 கார் இது இருக்கிறான், எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறான் அங்கே இருந்து, சுவிஸில் இருந்து. எத்தனை பேர் என்னட்ட வேலை செய்தவங்க தெரியுமா? சும்மா அங்கே என்ன செய்யுதா, இங்கே என்ன செய்யுது, இதுக்கெல்லாம் அங்கால வருது, இதுக்கால வருது.
அதே தான், அதே தான் கதை.
கதையில் அவைகளுக்கு எதுக்கால வருதுன்னா சொல்லுவேன் நான். இப்போ நாங்கள் மனுஷத்தன்மையாக இருந்து இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இந்த பழியை தேர்த்து எடுத்துருவாங்க நம்பி. ஆ, இந்த பழியை எடுத்துருவாங்க எல்லாரும். இப்படி இப்படி கதைக்கப்படாது. பேசாமல் நீங்கள் உங்களால் இல்லாட்டி பேசாமல் இருங்க. பேருந்து என்ன எங்கால வருது, இங்கால வருது, என்ன செய்கிறார்?
ம்.
இது கடத்துறாரோ மருந்து வியாபாரம் ஒன்றும் கூட கேட்பாங்க இவங்க.
ஆ சரி.
அப்படியானாக்கள் இவங்க எல்லாம் இவங்களுக்கு இவங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேன், இது அவங்களோட குடும்பத்துக்கு சேர்த்து வைக்கிற சொத்து தான். என்னோட சேட்டை விட்டு காய்ச்சாங்கண்டா. நானும் எனக்கு மனுஷி பிள்ளைகள் இருக்குது, இவங்களோட பிள்ளை எந்த பிள்ளைகளும் படித்து பெரிய டாக்டர்ஸாக இருக்குது, எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் சொந்தமாக ப்ராக்டிஸ் வச்சிருக்கிற அளவு எந்த பிள்ளைகள் மகன் எல்லாம் ஃபினான்ஸ் கண்ட்ரோல் எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க. எந்த இதில் நான் என்ன புளி கொண்டு இருக்கேன் அவங்கள? அவையில் அந்த பிள்ளைகள்கிட்ட எனக்கு வெறும் எங்கால வந்த காசு என்னத்துக்கு வருதுண்டு? அவளை கோடிக்கணக்காக உழைக்கிறாள், போய் எல்லாத்தையும் தள்ளி கூட எத்தனையோ கோடி உழைப்பாள்.
ம்.
இவேன் இவேன் இவேனை முழுக்க சேர்ந்து உழைச்சாலும் உழைக்கலாம். அப்படியானதுல எனக்கு வெறும் கதை கேட்க கோபம் வரும் உங்களுக்கு.
இது பாருங்க, EN 6472.
சரியா? உண்மை இல்லை. அந்த கடைசியில அந்த யாரோ போட்டு காட்டணும் எப்படி கேட்குறாங்கன்ட்டு.
ம்
வேண்ட கதையும் ஆக்கணும். ஒரு ரூபா கடன் இல்லை எங்களுக்கு. இந்த எல்லாரும் இந்த பையன் தான் திருண்டி பார்த்துட்டு வந்துட்டோமே.
பேமெண்ட்டும் அப்படிதான்.
ம்.
பேமெண்ட்டும் பெரிய கேஷ் தான் கடையில்.
அதுதான்
நாங்கள் என்ன இதாக பண்ணுறோம்?
பாருங்க.
எல்லாம் ஒரிஜினல் காசு, ஒரிஜினல் காசு வந்து ஒரிஜினல் தான் எல்லாம். டேக்ஸ் கட்டி அவங்க வெளிநாடுலேயும் டேக்ஸ் கட்டி இங்கேயும் டேக்ஸ் கட்டி தான் இருக்கிறோம். இங்கே கோடிக்கணக்காக டேக்ஸ் கட்டுறேன் நம்பி அவை எல்லாம். இந்த கோவிட் கொரோனா கோவிட் ஒன்று 3 கோடி ரூபா கொடுத்தா மாறி மாறி அரசாங்கத்துக்கு யாரும் கொடுக்கட்டுமா?
ம்.
ஒரு ரூபா கொடுத்தா உங்களை அங்கேருந்து யாழ்ப்பாணம் அங்கே இவ்வளோ கோடிக்கணக்காக உழைக்கிறாங்க. நானும் கேள்வி கேட்பேன்.
நல்லது செஞ்சால் 4 விதத்தான 40 பக்கம் வரத்தான் பார்க்கும். என்ன
அது என்ன இந்த பாரு, இதெல்லாம் நீ இதை பற்றி அதை மாதிரி இதை மாதிரி வேறு இப்போ வேலை இருக்குது என்னன்றது எல்லாம் இந்த எலியை கொஞ்சம் வந்து போடுறேன். அப்படியே எல்லாம் மாறி மாறி கலட்டி எல்லாம் செய்கிறோம். சீட்டுகளை செய்ய கொடுத்தாச்சு. இந்த இருக்குது இது முதல்ல மாதிரி வரும். இனி எல்லாத்தையும் எடுத்து விட்டு
இதுகளை வந்து நீங்கள் ஏற்றுமதி செய்வீங்களா?
ஒரு நல்ல காரியத்தை சும்மாவும் கொடுத்து விட்டுருவேன்.
ஆ
அரசாங்கத்துக்கே கொடுத்து விட்டுருவேன். அரசாங்கம் நல்லா செய்தாங்கன்ட்டு.
ஆ சரி. அந்த ஃபோட்டோவை நான் கனகாலமாக அங்கே கண்டு கொண்டு அதை எங்கே எடுத்த ஐயா? அது எத்தனை ஆண்டு எடுத்து அந்த ஃபோட்டோ? அந்த மேலுக்கு இருக்குது.
இது எங்கேயோ எடுத்தது என்னத்துக்கு
கூடுதலான இடங்களில் இந்த ஃபோட்டோவை நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாம் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து போயாடின்றபடியே வேலை இல்லை. இல்லாட்டி வந்து பகல் இரவா வேலை செய்யணும். அவை எல்லாருக்கும் நல்ல சம்பளம் தான் கொடுக்குறோம். எங்களை வேலை செய்கிற ஒரு ஆளுக்கு 35,000 ரூபா குறைஞ்ச சம்பளம். 8.5 மணித்தெல்லாம் முக்கிழமையில் ஒரு நாள் லீவு, ஆஃபீஸ் கால் கொண்டுற நாள் லீவு, எல்லோரும் நல்ல சம்பளம் தான். இவங்க
இது வந்து நான் உண்மையில் என்னுடைய வீடியோகளை பார்த்து மற்ற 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 கமெண்ட்டுகள் அடிக்கிறீங்க.
வீடியோ நானும் தெரிஞ்சிட்டேன். உங்களோட வீடியோ பார்த்து நானும் தெரிஞ்சேன்.
அவைகளுக்கான ஒரு பதிலாக தான் இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன் மக்களை. உண்மையாக தான் ஐயா கங்கால காசு என்று கேட்குறது வந்து அது வந்து என்ன பொறுத்த மட்டும் அது ஒரு தவறான ஒரு விஷயந்தான்.
எங்கால வந்தார் இவருக்கு, எங்கால வந்தார் இவர் ஏன் கொடுக்குறார்? ஆ
ம்.
இவங்கட கோமா ஒன்றும் பார்க்குற இல்லை, வேறு ஒருத்தன் இப்படி சொன்ன கேட்டுத்தான் நான் இவங்கட இதெல்லாம் பார்க்குறேன். ஆனால் அவை சேர்த்து வைக்கிற சொத்து நான் மனம் நொந்தனண்டா அவைகளுக்கு பாடம் படிக்கும் படிப்பிக்கும் படிக்கும். நான் ஒருத்தரையும் நோரே இல்லை, கடைசி வரைக்கும் ஒருத்தரையும் நோரே இல்லை.
ஆ சரி,
உங்களுக்கு என்ன
மிக்க நன்றி ஐயா, நன்றி. உங்களுடைய நிறைய கார் கலெக்ஷன் காட்டியிருந்தீங்க. நான் தூக்கத்திலேருந்தே உங்களை எழுப்பி விட்டுட்டேன் போல.
அவங்க பாவங்கள் கடன் எடுத்து போட்டு எடுத்துவாங்க. அவங்களுக்கு கையில் 25,000 ரூபாய் களை எடுக்கிறையில வேலை செய்கிறாங்க. நான் மானிட்டர் பண்ணி அங்கே போய் பாருங்க, இங்கே போய் பாருங்க, அந்த வீட்டை பாருங்க, அவையில் உண்மையாக வேலை செய்யணுமா அவன் மட்டும் இன்னும் பார்த்துட்டு வரேன். ஆ ஆட்டோ ஆப்ரேஷனுக்கா? ஆட்டோ ஆப்ரேஷன் இங்கே வேறு ஆட்டோ ஆப்ரேஷன் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு சும்மா எல்லா இடம் பண்ணுவாங்க. இங்கே இன்சூரன்ஸ் இங்கேயும் கொஞ்ச நாள் பொறுத்தா ஆட்டோ ஆப்ரேஷன் சும்மா பண்ணுறாங்க.
ம்
அவருக்கு காசு கொடுப்பாங்க ஆட்டோ ஆப்ரேஷனுக்கு. அவருக்கு பொய் சொல்லி சொல்லி வேண்டுவாங்க வந்து, அது அடுத்த பிரச்சனை.
ஆ ம்
மாறி மாறி வேண்டுவாங்க, அதுக்கு தேவை இதுக்கு தேவை, பொய் சொல்லி சொல்லி வேண்டுவாங்க.
இது என்ன ஐயா எவ்வளோ உங்களுக்கு என்ன பிரச்சனை உண்டு? இது பெருசாக செஞ்சுருக்கீங்க, என்னது?
இது ஆட்டோ ஆப்ரேஷன் தான்.
ஆ
எத்தனை ஆப்ரேஷன் செய்யுது எல்லாம் அடுத்த நாள் ஃபீனிக்ஸ் போகிற மாதிரி அடுத்த நாள் வருவேன்.
ஆ சரி,
அந்த அம்மா அந்த மாதிரி இருக்கும்.
மக்களோட ஆசீர்வாதம்.
ஓ உங்களுக்கு கிடைக்கும். ஐயோ ஐயோ, இனியாவது இப்படியான கேள்விகளை கேட்காதேங்க கூட ஆண்டு கொண்டு.
ஆ அதான் நீங்களே சொல்லியிருக்க.
சரியா? இனியாவது ஒரு கேள்வியும் கேட்கணும். உங்களுக்கு 7 மணி செய்யுங்க, இல்லாட்டி சும்மா விடுங்க.
ம் கேட்டீங்க தானே, உங்களுக்கான பதிலாக தான் இந்த காணொளி நான் எடுக்க வந்தேன் நான்.
ஆ
சரிங்களா? அப்போ அந்த ஐயா அப்படியே கேட்டு உங்களுக்கான பதிலை தருவான்றான் என்னுடைய ஆவலாம் இருந்தது. அதே மாதிரி ஐயாட நேரடியாக வந்து
இந்த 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 அடுத்த நிலைமையும் கொடுப்பேன்.
ம்
அதுக்கு எங்கே காசு பேருக்கு லட்சக்கணக்காக கொடுக்குறாரு, கோடிக்கணக்காக. உங்களுக்கு என்னதுக்கு அதை பெட்டி இவங்கட இதுல இந்த அடுத்து கொடுக்குறேன். ஒரு ஒரு குடும்பத்தோட காய்ச்சி பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அது நான் கருது எனக்கு கோபம், சரியான கோபத்தில் இருக்கிறேன். நான் என்ன செய்யற கதைக்கிறேன்.
இப்போ நீங்கள் அரசியலுக்காக செய்கிறீங்களான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
அரசியல்
மற்றவையில் வந்து கேட்கிறவன்னா நீங்கள் அரசியல் வாங்கன்றாங்க. அதுக்கு என்ன பதில்?
அரசியலுக்கா இப்போ அரசியலாக இருக்கிற மக்கள் தேவை தான் அரசியல். போய் அதைத்தானே செய்து நிற்கிறேன்.
இல்லை அதான் ரெண்டு விதமான கேள்வியை கேட்குறாங்க.
என்னடா மக்கள் தேவை தானே அரசியல். அரசியலை செய்கிறாங்க. அந்த
பார்த்தீங்களா? இப்போ மறுபடியும் நான் கடைக்குள்ளேயே வந்துட்டேன், போர்ட் சிட்டிக்குள்ளே. ஐயா மிக்க நன்றி ஐயா, நன்றி. ஏன்னு சொன்னால் நல்லது செய்ய அப்படி தான் வருமானம் உன்கிட்ட இருந்து நாங்கள் அந்த சில கேள்விகளுக்கான பதில் எடுக்கணுமன்றதை கோவப்படாதீங்க. அப்படி பாருங்க, நீங்கள் கேட்குற கேள்விகளால் இவ்வளோ கோவப்படுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வெடி கூட இருக்கு பார்த்தீங்களா? எல்லா விதமான வெடிகளுமே இருக்குது வெளியில்.
பாருங்க ஆஞ்சநேயர். இது என்னய்யா கோயிலை மேலுக்கு மேலே கட்டிக்கொண்டே போறீங்க? ஏன் என்ன விசேஷம் இது? என்ன நான் ஒரு கோயில் இப்படி காணலையே. 1 2 3 மாடி கட்டியிருக்கு. ஏன்?
ஞான பைரவர் மேலேருந்து பார்த்தா ஒரு கோயிலுக்குமே தெரியல. நல்லூர் முருகன்ற கோபுரங்கள் துவங்கி சகல கோபுரங்களும் தெரியும். ஒவ்வொரு மூலையால எல்லாமே தெரியும் மேலேருந்து பார்த்தா.
ஆ. ஐயாவோட மெயின் பைரவர் கோயில் பார்த்தீங்களா? இருங்க.
அவர் ஒருத்தர் வந்தவரா தலைவர் சர்வோதயத்தின் அவருக்கு பேனர் ஒன்று அடிச்சு கொடுத்தாங்க. வேற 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 இது கூட எரிச்சல் போடுவாங்க. அந்த சிங்கள வேறக்கு என்னத்துக்கு அடிச்சு போடுறீங்க? அதாவது மனுஷன் கடவுள் எத்தனையோ பேருக்கு உதவி செய்கிறாரு. என்ன அவர் எத்தனையோ இடங்கள்லேருந்து அவரை நம்பிக்கை அனுப்புறாங்க. காசு கோடிக்கணக்காக எத்தனையோ கொடுக்குறாங்க. அவ்வளோத்தையும் செய்கிறார். தான் சாப்பிட இல்லை. அவ்வளோத்தையும் எத்தனையோ சிங்கள ஜனங்களுக்கு தெரியும். வெளிக்கொண்டாரே. அவரை நம்பி எத்தனை பேர் கொடுப்பாங்க. அவ்வளோ பேரும் அவர் நல்ல மனுஷன். வருஷத்துக்கு முந்தைய மெடிக்கல் சென்டர் வந்து தாக்ஷாயினி மெடிக்கல் சென்டர் மாகாண பேரில் ஒரு மெடிக்கல் சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. அதுல எல்லாம் ஃப்ரீ மெடிக்கல் காசு எல்லாம் கொடுக்குறது. எல்லாம் இந்த கதை கேள்வியில கேட்க நான் கேட்கிறேன் இல்லை, யாரோ இப்படி கேட்டாங்கன்னு எனக்கு சொன்னதை நான் சரி ஆ சொல்லிட்டு போகிறாங்க.
இப்போ அவங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்.
பாருங்க, நான் கூட உங்களோட இதில் ஈடுபடுறேன். நான் கதைக்கிறேன், நான் ஒன்றும் இல்லை.
இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த காணொலியை எனக்கு எடுக்கிறதுக்கு உதவிய தியாகி ஐயா அவர்களுக்கு மிக்க மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு காணொலியை சந்திப்போம் போலே. நன்றி, வணக்கம்.